அவனுங்களுக்கு தேவை என்னோட உயிர் தானே சார். வரட்டும் சார், பார்த்துக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாரும் கொடுத்த ஒரு அன்புக்கு ஒரு thanks சொல்றதுக்காக தான் இந்த ஒரு இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். நாங்க எத்தனையோ தியேட்டர்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பாஸ்ட் வீக் ஃபிலிம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நர்வஸாக என்டர் ஆகும்போது என்ன என்ன நினைப்பாங்க, என்ன ரியாக்ஷன் இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக எல்லாரும் வெளியில வந்து சொல்றது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஹார்ட் ஃபெல்ட் மூவி, ஒரு ஃபேமிலியா எல்லாரும் என்ஜாய் பண்ணோம். அண்ட் எங்க வீட்டில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ரிலேட் ஆகுற ஒரு படத்தை என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் தான் எல்லாரும் சொல்றாங்க. அண்ட் I think என்னோட கேரக்டர், அம்பிகாவோட கேரக்டர் வரும்போது நான் ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன், எப்படி இது பண்றது, எதுவுமே சொல்லாம ஒரு சைலன்ஸ்லயே அவ்வளோ காட்டணுமே, எப்படி பண்றதுன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். I think most of the inputs Shanmugam sir கொடுத்ததுல தான் I think I could do something like that. So thank you so much, sir, for giving me this opportunity and believing in me that I could do something like this. And அதுக்கப்புறம் I think definitely Meenakshi, after seeing your performance, I was like, I totally forgot <laughs> that you are my sister and like, you were part of the movie. And I was transported to that world instantly. So it was a wonderful performance to watch. And அதுக்கப்புறம் I think the two constants in the movie, என்ன சொல்றது, ஒரு எங்கேயுமே உங்களை let down பண்ணாம எல்லா இடத்துலையும் I think they've given the best of best performance சொல்லலாம். I think Aruldas sir அப்புறம் முருகானந்தம் சார், உங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு I think my whole family எவ்வளோ ஹாப்பியா இருந்தாங்கன்னா, ஓகே, எங்க வீட்லயும் இந்த மாதிரி இருக்காங்க, அவங்க கூட்டிட்டு வந்து கண்டிப்பா இந்த மூவி காமிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் I think one actor that I learnt a lot from and who always says, ஒரு ஆக்டராக இருக்கும்போது நீங்கள் you should not be choosing, நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. And he also believes that ஒரு ஆக்டருக்கு she should have like a library of work around her. And அப்படி அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் லைக் வெரி இன்னோசென்ட்டாக நீங்க பண்றது அப்படியே like all the girls will be crushing over you, sir. So அந்த இதுல I just love your performance very very much in the movie. And I think நாங்கள் தியேட்டர் விசிட்ஸ் போகும்போது எவ்ரிபடி There were certain areas, அதில் எல்லாருமே they had a big smile on their face. அது எந்தெந்த இடத்துலனா எப்போ எப்போ மியூசிக் ஸ்டார்ட் ஆகுதோ, சாங் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போதான். So I think Shaan sir, நான் சொல்ல தேவையில்லை, எல்லாரும் everyone's praising your work so much. And இப்போ மியூசிக் I think எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கும் ரீச் ஆகிடும். பட் I think lyrics ஒரு சில என்ன சொல்றது, ஒரு சில ஏஜ்ல தான் நாங்கள் லிரிக்ஸ் என்ன எழுதிருக்காங்க, அது நம்ம லைஃப்ல இப்படி நடக்குது, அதை கேட்டுட்டு நாங்க we react இல்லையா? ஸோ அந்த இடத்துல I think மோகன் சார் எப்போவுமே உங்க லிரிக்ஸ் கேட்கும்போது we all start thinking about our memories of past. So all in all, இந்த என்டையர் டீமுக்கு, இந்த மூவி பண்ண ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு like big thanks, Dheeraj sir. And இந்த ஃபிலிமை டிஸ்ட்ரிபியூட் பண்ண சக்தி films, thank you so much. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். If you like, please உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க and please encourage more and more people to come watch our movie. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். I'm thinking if I should be speaking in English or Tamil. தமிழும் எனக்கு அவ்வளோ நல்லா வராது. நான் தமிழ்ல பேசணுமோ இங்கிலீஷ்ல பேசணுமோ தெரியாது. ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் கூட அதில் இன்க்ளூட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் ரொம்ப நாளாக தமிழ்ல ஒரு நல்ல கேரக்டர் இல்லை ஒரு நல்ல படம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக I've been wishing for. So thanks to Shanmuga Priyan sir, because he made it possible with a very nice character, a very beautiful character. நான் வந்து ரொம்ப ப்ரௌடா சொல்றேன், ராதா வந்து, like, I have played Radha. Radha is like half of my heart. I just enjoyed playing Radha. Also, a very big thanks to Sean sir, because everybody who has watched the film is constantly texting me and messaging me and calling me and saying it's all possible just because of the music. The music, every time they hear, adhoda oru love is increasing. So thanks to Sean sir, because my character, அந்த சாங்னால அந்த கேரக்டரோட ஒரு என்ன சொல்றது, ஒரு அந்த பப்ளினஸ், அந்த அது எல்லாமே அந்த சாங்ல தான் இருக்கேன். மோஸ்ட் ஆஃப் அந்த லவ் சீன்ஸ் எல்லாமே. ஸோ அதில் thanks to Sean sir and Mohanraj sir for all the beautiful written lines. Also, thanks to our producer sir and all my co-actors, because we had shoot in Gobichettipalayam and then we were all like ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தோம் எல்லாருமே. அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், ப்ரொடக்ஷன், என்ன சொல்றது, ஆக்டர்ஸ், கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி பேசி பழகி அந்த மாதிரி தான் இருந்தோம். ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருந்தோம் ஷூட்டிங்ல. Also, now thanks to Vikram Prabhu sir, he's been very supporting throughout the film. He's been very, I was actually kind of scared to be acting beside all of them, but then ரொம்ப நல்லா இருந்தோம். Also, thanks to Sush. She's been a very great co-actor. I am a big fan of her now. Yeah, thanks to everybody. Thank you.
Thanks, நன்றி. நன்றிக்கு வந்து எப்படி அன்புக்கு நன்றி சொல்ல முடியாதுன்னு நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் வேற எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு. தியேட்டர் விசிட்ஸ் பண்ணுற வாய்ப்பு இந்த படமாக இந்த டீம் மூலமாக கிடச்சிச்சு எனக்கு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி மதுரைக்கு போயிருக்கேன். அதுக்கப்புறம் ஜாஸ்தி நான் தியேட்டர் போய் பார்க்கறது இல்லை. ஏன்னா நம்ம பண்ணியாச்சு ஒரு படத்தை, இதுக்கு மேலே மக்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு. அதை அவங்க எடுத்துக்கிட்டு ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ அது அவங்களோட கையில் இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய வேலையை வந்து 100க்கு 100 செஞ்சுட்டேன்னா அந்த சந்தோஷத்துலேயே இருக்கணும்னு தான் நினைப்பேன். பட் இந்த வாட்டி தியேட்டர் விசிட்ஸ் போயிருந்தேன். சென்னையில் I think ஒரு 4-5 தியேட்டர்ஸ் போனோம். அப்புறம் மதுரைக்கு போயிருந்தோம். அதில் வந்து கிடைச்சது அன்பு மட்டுமே. அண்ட் இங்கே சென்னையில் போயிருந்தபோது சொன்ன மாதிரி மிக்ஸ்ட் க்ரௌடு, லைக் யங்ஸ்டர்ஸ் உள்ளார நாங்கள் டீமாக உள்ளார என்ட்ரு பண்ணோடனே ஒரே கைத்தட்டல் விசில்னு இருக்க போது இந்த படத்துக்கு எந்த அளவு என்ஜாய் பண்ணியிருக்காங்கன்னு அதிலே தெரிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த அன்புக்கு. அண்ட் நீங்களாம் அந்த படத்தை பார்த்து ப்ரெஷ் ஷோ போது வந்து உங்களோட அன்பை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு அதுக்காக thanks, நன்றி. Thank you, thank you so much. இந்த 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 டீமோட ஒர்க் பண்ணது அதான். இப்போ எல்லாம் பேசிட்டாங்க. எல்லாம் பேசினதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறது ஈஸி, கடைசியில் முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் அது மட்டும் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு இங்கே இருக்கிற அனைவருக்கும் என்னோட நன்றி. Had a wonderful time working with all of you. Sean, always a big fan of your music. Thank you so much for providing such good music. இந்த படத்துக்கு வந்து அதோட ஒரு சோலாக நீங்கள் ஒரு வண்டர்ஃபுல் ஆல்பம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு தேவையான கரெக்டான வார்த்தைகளாக சார் ரொம்ப நன்றி சார். இது மூணாவது படம், நிச்சயம் தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். அருள்தாசனை நிறைய அடிதடி பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி உங்களை அடிக்கிறது தான் கிடைக்கல. ஆனால் தேட்டர் உள்ளார போனால் நான் அவரை கொஞ்சம் அடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. But wonderful, wonderful acting sir. And both Meenakshi and Sushmita சொன்ன மாதிரி you were the pillars, front and back. ரெண்டு பேரும் நீங்கள் கரெக்டாக பில்லர்ஸாக இருந்திருக்கீங்க. Wonderful performances from both of you, silent and deadly. ஆமாம், அவங்க sweet and bubbly of course. So அதனால் great, great working with everyone. Muruganandam sir, அந்த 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 ஒரு இன்னசென்ஸ் இருக்குல்ல, இன்னசென்ஸ்லேயே அந்த ஒரு சந்தோஷம், அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்திருந்தீங்க சார். அண்ட் எப்போவுமே ஒரு ஃபோன் அடித்தா அங்கே இருக்கிறதுக்கு Dinesh Kasi, thank you, thank you so much. ஒரு 1.5 நிமிஷம் வந்தாலும் அப்படியே டைட்டாக இருந்துச்சு ஃபைட்டு, சூப்பராக இருந்துச்சு. அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃபைட்டு. ஸோ ஆமாம், அவங்க சொல்கிறதே பெரிய விஷயம். அவங்க பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் நிறைய பேரை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணாங்க. அவங்களாம் வந்து நிறைய விஷயங்கள், லைக் ஒரு ஆர்டிஸ்டாக நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஆர்டிஸ்டாக நான் ஏற்றுக்கிறது பார்த்து பார்த்து கேட்டு ரசிச்சுப்பேன் அதையே. அதெல்லாம் இந்த படம் மூலமாக கிடச்சிச்சு. And of course the director Shanmugapriyan, thank you. நீங்கள் வந்து இறுகப்பற்று பார்த்து தான் எனக்கு இந்த கேரக்டர் கொடுக்கணும்னு நினச்சி வந்தீங்க. எனக்கு வந்து விதவிதமாக பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் ப்ரூவ் பண்ணால் தான் அடுத்தது கிடைக்குங்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா டைப் காஸ்டிங்கிற ஒரு பிரச்சனை உள்ளார மாட்டிக்கிட்டு இருப்போம் ஆக்டர்ஸ். அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கான பாடுபடுற இதுதான் இந்த மாதிரி விஷயங்கள், வேடங்கள் எல்லாமே. So thank you Sakthi sir. ஆமாங்க சார், உங்களுக்கு பெரிய thanks. எங்களோட கண்டென்ட்டை கரெக்டாக எடுத்துகிட்டு போய் காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அஃப்கோர்ஸ் வாரம் வாரம் நீங்கள் அதே ஃபேவர் எங்களுக்கு பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Of course wonderful movies are coming. இதுக்கு முன்னாடி வந்த படங்களும் நல்ல படங்கள், எல்லா படங்களும் ஓடணுங்கிற ஆசை எனக்கும் இருக்குது. இது என்னோட இண்டஸ்ட்ரி. அதே நேரத்தில் நம்ம எல்லாம் சேர்ந்து ஓடினா நல்லா இருக்குமே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதனால் thank you, thank you so much for your support sir. And producers, missing Shweta today, but thank you, thank you so much Dheeraj and Rise East, Ra Karthik sir, எல்லாமே திஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த படம் உருவானதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் ஸ்டேஜில் இல்லை. ஆனால் நானும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்கேன். So director group, thank you எல்லாருமே. You all did wonderful job. நானே வந்து மார்னிங் 7 டில் நைட் 9லாம் ஷூட் பண்ணோம் இந்த படம்.
7 to 9 ஆர்டிஸ்ட்லாம் ஷூட் பண்ணோன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணணும், எந்த அளவுக்கு எந்திரிச்சிருக்கணும்னு எனக்கு தெரியும். அது வந்து கஷ்டமான வேலை. பட் நாங்கள் வந்து ஒரு மனசார இது உள்ளார இறங்கி இதை வந்து ஈஸியாக பண்ணலாம், முடிச்சு எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது வந்து ஒரே ஓட்டமாக ஓடணும். So we were able to finish that. Thank you, thank you to your team also. நம்ம டிஓபி டீம் தேவ எல்லாம் பயங்கரமாக எஃபர்ட். அதுவும் நாங்கள் வந்து கோபியில் வந்து ஏர்லி சம்மரில் ஷூட் பண்ணது, அந்த ஒரு சூடில் எல்லாம் ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ வண்டர்ஃபுல். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க. It's all come out wonderful. So thank you, thank you for that also. ஒரு குட் டீம் எஃபர்ட். இன்னைக்கு வந்து இங்கே நின்று இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட பகிர்ந்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றைக்குமே தேவை. ரொம்ப நன்றி. Thanks.
வந்து எனக்கு வாழ்க்கையில் என் குழந்தை பிறக்கும்போது கூட இல்லை, அதோட பெரிய சந்தோஷம் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய பாராட்டுகள். இந்த ஒரு ஃபேமிலி படம் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் படம் ஃபேமிலி படமாக பண்ணணும்னு ஆசைப்படும் போது இந்த கதையை பண்ணலாம்னு டிசைட் பண்ணும்போது, அக்காவை கல்யாணம் பண்ண போற ஒருத்தன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வரான் அப்படின்னும் போது கேட்க கொச்சையா இருந்துச்சு. அந்த கதையை வந்து பெண்களை பத்தி ரொம்ப அழகாக தான் காட்டணும்னு சொல்லிட்டு என்னோட டேரக்டர் ராகார்த்திக் சார் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எந்த படத்துலயும் பெண்களை ரொம்ப அழகா காட்டணும்பாரு. இந்த கதையில இன்னும் அழகா காட்ட முடியும், அதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு சொன்னாரு. ஸோ அப்படிதான் ஒரு ஃபேமிலி ட்ராமாவை பண்ணணும்னு டிசைட் பண்ணி இது பண்ணோம். அது ராம்காம், ஃபேமிலி ட்ராமா, இப்படி நிறைய ஜானர்ஸ்குள்ள இது அடக்கலாம். அண்ட் இதை வந்து எந்த வித சந்தேகமோ எந்த வித தயக்கமும் இல்லாமல் அக்செப்ட் பண்ண என்னோட ஹீரோ விக்ரம்பிரபு சார், என்னோட மியூசிக் டைரக்டர் ஷான் ரோல்டன் ஐயா, அவரோட சப்போர்ட், ஹீரோவோட சப்போர்ட்லாம் வந்து இமென்ஸ், எக்ஸ்ட்ரீம், சொல்லவே முடியாத அளவுக்கு ப்ரெஸ் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு அளவுக்கு அவங்க வந்து பிஃபோர் the ஃபிலிமே கொடுத்துருந்தாங்க. ஸோ சக்தி சார், சக்தி சாரோட ரிலீஸ் நான் எதிர்பார்த்ததும் நிறைய தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ணால் தேட்டர்ஸாக இருந்துச்சு. அதுவே எனக்கு ஒரு பெரிய பயத்தை கொடுத்துச்சு. சார் இவ்வளோ தேட்டர்ஸா சார், அதெல்லாம் வரும் பிரதர், நீங்க எப்படி தயக்கப்படுறீங்க, தேட்டர் கிடைக்கிறது தான் கஷ்டம் அப்படின்னாரு. ஸோ அது இன்னும் ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறது. நாங்கள் பப்ளிக் ரியாக்ஷன்ஸ் போகும்போது சார் சொன்ன மாதிரி பேக்கோட கட்டடிச்சு வந்த பசங்க, ஃபேமிலியோட உட்காந்துட்டு இருக்க வயசானவங்க எல்லாரையும் பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்றதுக்கே அவ்வளோ தயக்கமாகவும் பயமாகவும் இருந்துச்சு, என்ன சொல்றாங்களோன்னு. போன உடனே கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதை ரிசீவ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியா என்னோட ப்ரொடியூசர் கொடுத்தாங்க. அதே மாதிரி டாக்டர் ஸ்வேதாஸ்ரீ வந்து பெரிய சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அந்த மாதிரியே எனக்கு என்னோட டெக்னீஷியன்ஸ் கொடுத்தாங்க. என்னோட ஹீரோஸ், ஆர்டிஸ்ட் அருள்தாஸ் சார், ரெண்டு ஹீரோயின்ஸ் எல்லாருமே கொடுத்த மாதிரி ப்ரெஸ் அதே அளவுக்கு அன்பு கொடுத்தாங்க. அதே மக்களும் கொடுத்துருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப நல்ல நேரம் போயிட்டு இருக்கு, எனக்கு வந்து செம்ம டைம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு அருள்தாஸ் சார், மோகன் அண்ணா, அண்டு ஹீரோயின்ஸ் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா சுஷ்மிதா பட் மேம் கால் பண்ணி, நீங்கள் தான் ஹீரோயின், ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக இருப்பீங்க, செகண்ட் ஹாஃப்ல இருக்க மாட்டீங்க, ப்ரொமோஷன்ஸில் இருப்பீங்க அப்படின்னு சந்தேகப்பட்டாங்க. மீனாட்சிக்கு ஃபோன் பண்ணேன், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்க மாட்டீங்க, ப்ரொமோஷன்ஸ்ல இருக்க மாட்டீங்க அப்படின்னு அவங்களும் சந்தேகப்பட்டாங்க. எந்த நம்பிக்கையில தான் நடிச்சாங்கன்னு தெரியல. அது நம்பிக்கை நான் இது பூர்த்தி பண்ணுக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொமோஷன்ஸுக்கு வந்திருக்கேன் Meenakshi, welcome to Tamil industry. இதுக்கப்புறம் அடிக்கடி நிறைய படங்களை ஒர்க் பண்ணி நினைக்கிறேன். மாஸ்டருக்கு சண்டை தினேஷ் காசி மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி மாஸ்டர் 2 ஃபைட் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி கூப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஒரு ஃபைட்னு நீ சொல்லும் போதே தெரியும் இந்த படத்துல ஒரு ஃபைட் தான் இருக்குன்னு சொல்லி அப்படின்னாரு. அதுலயும் அது மாஸ்டர் நல்ல ஒரு சூப்பர் ஃபைட் பெருசா கொடுத்தாரு. பட் இந்த படத்துக்கு தேவையான அளவு வச்சோம். அதுவும் மாஸ்டர் ரொம்ப ஹாப்பின்னு நினைக்கிறேன். முருகானந்தம் பண்ணேன். ஸோ எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் இந்த நேரத்தில் இந்த ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்த நித்தமுருவானம் டாக்டர் ரா கார்த்திக் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்து சாகர் சார், ஐசி சாகர் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. அண்ட் என் ப்ரொடியூசர்ஸ் டாக்டர் ஸ்வேதாஸ்ரீக்கு மிகப்பெரிய நன்றி. அண்டு கேட்கறதெல்லாம் வந்து எப்பவுமே வந்து எனக்காக என்னை நல்லா ஹெல்ப் பண்ணி செய்கிற என்னோட யுவராஜ் நண்பனுக்கு மிகப்பெரிய நன்றி. திரும்ப அன்னைக்கு நன்றி சொல்றதுக்கே ஃபோன் பண்ணியோ நமக்கு எதுக்கு அதுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கும் திரும்ப சொல்றீங்க, ரொம்ப நன்றி. படம் வேற கொடுத்துருக்கீங்க நல்லா சொல்லிட்டாங்க. ஸோ நீங்களே சொல்லிட்டீங்க, அதெல்லாம் அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அட்வான்ஸ் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். எனக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியில் 91 கோடி ப்ளஸ் சம்திங் கலெக்ஷன் ப்ளஸ் எல்லா பிஸ்னஸையும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த மாதிரி அடுத்த படம் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதோட அதுக்கு ஈக்குவலான ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். And thank you so much. நேற்று பிரபு சார் படம் பார்த்துட்டு சொல்றது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிச்சு பிரிச்சு சொல்லிட்டு, விக்ரம் கிட்ட இதுக்கு முன்னாடி விக்ரம் பண்ணாத ஒரு விஷயத்தை நீ வாங்கியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. என்னால வந்து கையில நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, வேத்து ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கே எனக்கு அவ்வளவு பவர் இல்லாம இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் கண்டிப்பா மிஸ் பண்ணிருப்பேன். ஏன்னா நான் பிளான் பண்ணி எழுதி கொண்டு வரல, கொண்டு வந்தாலும் பேச தெரியாது. அதனால எனக்கு தோன்றது பேசிட்டேன். Thank you so much press and media. நான் எல்லா ரிவ்யூஸும் உட்காந்து குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட கிட்டத்தட்ட எடிட் டேபிள் மாதிரி ஒரு 5-6 ஃபோன் வச்சு 2-3 டிவி போட்டு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு யாருன்னு மென்ஷன் பண்ண முடியல. யாரெல்லாம் பார்த்து பயந்து தெரிச்சு உட்காந்துட்டு இருந்தனோ எவ்ரி 20 மினிட்ஸ் போய் யூரின் போயிட்டு வந்து திரும்ப உட்காந்துப்பேன், தண்ணி குடிச்சிட்டு. எல்லாருமே பாசிட்டிவா சொன்னது வந்து என்னால் too much of food biryani கொடுத்து சாப்பிட்டு வயிறு முட்டை படுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவ்வளோ சந்தோஷம். சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த மேடையும் கொடுத்த என் ப்ரொடியூசர்ஸ்க்கும் பிரஸ் அண்ட் மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் ஷானையா.
வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா அண்ட் ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப நன்றி. லவ் மேரேஜை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கரெக்டாக சேர்த்ததுக்கு. இந்த இடத்துல நான் வந்து அஷூர் ஃபிலிம்ஸ் ஸ்வேதா அண்ட் வந்து தீரஜுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட் வந்து ஃபஸ்ட் படம் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு ப்ரமோஷன்ஸ் எப்படி இருக்கும், அந்த படம் கரெக்டாக போய் ஆடியன்ஸ் கிட்ட சேருமா, அந்த படம் கரெக்டாக போய் லேண்ட் ஆகிடுமான்னு நிறைய யோசிச்சிருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போதும் அந்த படத்துக்கு அந்த படத்தோட பட்ஜெட் பண்ண பட்ஜெட்க்கு என்ன பண்ணணுமோ அதை தாண்டி நிறைய ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ ட்ரெயினில் பார்த்தா ட்ரெயினில் இருந்துச்சு, பஸ்ஸில் எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் இருந்துச்சோ எல்லா இடத்துலையும் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. அந்த மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And Sakthi film factory Sakthivelan sir and Arshad இருக்காரா?
அர்ஷத், இவங்க ரெண்டு பேருக்குமே பெரிய நன்றி. ஏன்னா திரும்பியும் ஒரு சின்ன படம் பண்ணும்போது நான் குட் நைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணதுனால தெரியும், ஒரு சின்ன படம் பண்ணுறோன்னே அந்த படத்தை கொண்டு போயிட்டு ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்கறதுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கணும். சக்தி சாரோட லோகோ இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, ஈஸியாக அது எல்லாமே நடந்துருச்சு இந்த படத்துக்கு. ஸோ இந்த படத்தை மேக்ஸிமம் எவ்வளோ பெரிய சைஸில் ரிலீஸ் பண்ணி தர முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கீங்க சார், ரொம்ப நன்றி. இதை கண்டிப்பாக நான் மறக்க மாட்டேன். சண்முகா சைட்லேருந்து நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார் இந்த நேரத்தில். அண்ட் வந்து இந்த படத்தில் சண்முகாக்கு கூடவே இருந்து சப்போர்ட் பண்ண விக்ரம்பிரபு சார் ஆகட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஷான் ரோல்டனாக இருக்கட்டும், மோகன் அண்ணா, எல்லாருக்குமே இந்த இடத்துல பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா சண்முகாவோட ஃபர்ஸ்ட் படம்ன்றதுனால ரொம்ப கான்சியஸாக நாங்கெல்லாம் பயந்துட்டே இருந்தோம். ஸோ எல்லாருமே கரெக்டாக ரொம்ப கான்சியஸாக அவங்களுக்கு பெரிய ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இந்த நேரத்தில் எல்லாருக்குமே பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் வந்து சண்முகாவோட வெற்றியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் பெருமையா இருக்கு. சீக்கிரமா ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த படம் நம்ம கம்பெனியில் பண்ணிடலாம். கொடுத்துருவீங்களா? ரொம்ப நன்றி. வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி. Thank you.
ஜென்ரலாக வந்து ப்ரெஸ்ஸுக்கும் படம் பார்த்த ஆடியன்ஸுக்கும் எல்லாருமே நன்றி சொல்லுவாங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியாக இந்த thanks giving மீட்டில் ப்ரொடக்ஷனுக்கும் இந்த படத்தோட குழுவுக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே முதல்ல வந்தேன். ஒரு மெச்சூர்டான டீம், ரொம்ப ரொம்ப மெச்சூர்டான டீம். அது ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டீமாக இருக்கட்டும், எங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ சினிமா தெரியுது அவங்களுக்கு, இது என்ன படம், இது என்ன மாதிரி போய் பொசிஷன் பண்ணணும், என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணணும், என்ன மாதிரியான ஷோகேஸ் இருக்கணும். டோட்டல் டீமுமே எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு பாசிட்டிவான வைப்ல ஒரு டீமை நான் பார்த்ததில்ல. எனக்கு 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 இது மாதிரி ஒரு டீம் வந்து திருப்பி திருப்பி கிடைக்குதுன்னா வார வாரம் 4 படம் கூட எங்களால் ரிலீஸ் பண்ண முடியும். அந்த அளவு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் பண்ணிட்டு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ஓடி முடியறதுக்குள்ள அதுக்கான எனர்ஜிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா சினிமா பத்தின புரிதல் வந்து எல்லாருக்கும் சரியா இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஒரு மெச்சூர்டான டீம் கிட்டேருந்து ஒரு மெச்சூர்டான ஃபிலிம் இந்த படம் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரிக்கு கிடைச்சதுக்கு உங்க குழு அத்தனை பேருக்கும் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். யுவராஜ் பிரதர் அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து ரொம்ப சூசகமாக சொல்லிட்டு போயிட்டாரு. சண்முகப்பிரியன் பிரதருக்கு முதல் படத்திலேயே அழகான ஒரு வெற்றியை கொடுத்துருக்காரு சண்முகப்பிரியன். அடுத்த படம் மில்லியன் டாலர்ல வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் ஸ்கிரிப்ட் கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சண்முகப்பிரியன் இயக்குனர் மிகப்பெரிய இடத்துல, தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடத்துல மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறத்துக்குரிய சகல ப்ரிப்பரேஷனோடையும் வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு கிளாரிட்டி இருக்கு, ரொம்ப ரொம்ப கிளாரிட்டி இருக்கு, ரொம்ப அழகா ப்ரெசென்ட் பண்றாரு. நிச்சயமாவே அடுத்தடுத்த படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை தரும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம lovemarriage, லவ் மேரேஜோட thanks giving மீட்டு நிச்சயமா முதல்ல ப்ரெஸ்ஸுக்கு தான் நம்ம thanks சொல்லி ஆகணும். இவங்க ரொம்ப அழகா கொண்டு போய் சேர்த்ததுனால தான் நாங்கள் என்னென்ன ஆடியன்ஸ் எல்லாம் வரும்னு எதிர்பார்த்தோமோ அதை தாண்டி மற்ற ஆடியன்ஸ் எல்லாம் வந்தாங்க. நாங்கெல்லாமே எதிர்பார்த்தது இனிஷியலாக லவ் மேரேஜ்ன்னு சொல்லிட்டு ஒரு நேட்டிவிட்டி ஃபிலிம் பண்ணுறோம், நமக்கு வந்து ஃபேமிலி க்ரௌடெல்லாம் வரும் அப்படின்னு நினச்சோம். சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா காலேஜ் க்ரௌடெல்லாம் உள்ளே வந்துச்சு. காலேஜ் க்ரௌடும் ஃபேமிலி க்ரௌடும் ஒரே படத்தை வந்து என்ஜாய் பண்ணி உள்ளே வந்து பார்த்தது வந்து இந்த படம்னு சொல்லலாம். ரொம்ப அழகா இந்த படத்தை கொண்டு போய் அருமையா சேர்த்துருந்தீங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த செகண்ட் ஹீரோயினை கூட வந்து ரொம்ப ரிவீல் பண்ணாம வச்சிருந்தாங்கன்னாங்க. அந்த அந்த கதையோட அம்சத்துல வந்து அந்த ஒரு இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன், அந்த செகண்ட் ஹீரோயினோட லைஃப் கோலை அச்சீவ் பண்றதுக்கு வந்து ஒரு ஹீரோ வந்து கூட நிற்பாரு. அழகா அவர் நம்ம முருகானந்தம் சார் சொல்லியிருந்தார். அவரோட 2-3 சீனு நான் ப்ரிவியூ பார்க்கும்போதே மிரண்ட சீனு, அந்த லவ்வர்கிட்ட ஃபோனில் பேசுகிறப்ப விக்ரம்பிரபு சார் பேசுகிற சீன் வந்து ரொம்ப பயங்கரமான சீன் அது. நான் அதை ஆக்சுவலாக வந்து என்னன்னா ப்ரெஸ் மீட்ல சொல்லும் போதே சொன்னா அது வந்து கதையா ரிவீல் ஆகும்னு நினைச்சேன். அழகா அவர் பல பல முகங்களை காட்டுறாரு, நிறைய பாட்டு வரைக்கும் பாடிட்டு எனக்கு வந்து நிறைய பல பல வகையில இம்ப்ரெஸ் பண்றாரு. இப்போ இந்த படத்தை ரொம்ப அழகா கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க பிரஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், நேற்றுக்கு ஃபீனிக்ஸ் படத்தோட ப்ரீமியர் ஷோல இருந்தேன். அப்போ அங்கேருந்து Riyaz sir, PRO Riyaz sir வந்தாரு. சார், லாஸ்ட் சண்டே வந்து ஃபேமிலியோட போயிட்டு lovemarriage படம் பார்த்தேன். டோட்டல் ஃபேமிலியோட எஸ்கேப் தேட்டர்லையோ எஸ்கேப்போ சத்தியமோ சொன்னார். போய் படம் பார்த்தேன், அத்தனை பேருக்கும் பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒரு படத்தை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு, பெருமையா இருந்துச்சு. ஏன்னா பத்திரிகையாளர்கள் ஒரு நாளைக்கு 3 படம் 4 படம் தேட்டரில் உட்காந்து பார்த்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச, அவங்களுக்கு மனசுக்கு நெருக்கமா, அல்லது எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் உள்ளவங்களை எல்லாம் இந்த படம் பாருன்னு சொல்றதே பத்திரிகையாளர்கள். பத்திரிகையாளர் வந்து ஒருத்தர் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஃபேமிலியோட ஒரு படத்தை போய் பார்க்கறாருன்னா அந்த படத்துக்கு பத்திரிகையாளர் சைடில் கொடுத்திருந்த இடமும் அங்கீகாரமும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சார், அரங்கம் நிறைந்த காட்சியா இருந்துச்சு, நாங்க ஃபேமிலியோட படம் பார்த்தோம், ஒரு பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சுன்னாரு.
நான் வந்து குறியீடா ரியாஸ் சாரை சொல்லியிருந்தேன்னா கூட நிச்சயமா இங்க பத்திரிகையில உள்ள ஒவ்வொருத்தருமே நீங்க அந்த அளவு சப்போர்ட் பண்ணதுனாலதான் எல்லா இந்த வெற்றி வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து ரொம்ப அழகா உள்வாங்கிக்கிட்ட ஆடியன்ஸா இருக்கட்டும், இதுக்காக சோல்ஃபுல்லா ஒர்க் பண்ண டெக்னீஷியன் ஆகட்டும், சும்மாவே சொல்ல முடியாது. சான்ரோடன் சார் அவரோட என்ன மேக்சிமம் எஃபோர்ட்டோ அதை போட்டுருவாரு. அழகா கன்வே பண்றாங்க. நான் வந்து
ஊடக நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தை கொண்டு சேர்த்தீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. முருகானந்தன் சார், திருப்பி திருப்பி வரிகள் கேட்கும்போது எனக்கு டவுட்டாக இருந்தது, நீங்கள் ஏன் இவ்வளோ அவ்வளோ ஆசையாக கேட்குறாங்க அப்படின்னு. நல்ல சூப்பராக பாடினீங்க சார், ரொம்ப நன்றி சார். சூப்பராகவும் பேசுனீங்க. அவர் சொன்ன கருத்து ரொம்ப சூப்பராக இருந்தது. 8 கோடி தமிழ் மக்கள் இங்கே 200 பேராக மாறி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. Super sir. Aruldas sir, எங்க நட்பு வந்து ஒரு நாள் நேற்று தான் அவர் ரொம்ப மதுரைக்கு போகும்போது அவரோட நெருங்கி ரொம்ப பழக எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அவ்வளோ அற்புதமான மனிதர். எனக்கு வந்து அவரோட ஆக்டிங்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப டெரராக இருப்பாருன்னு பார்த்தேன். ஆனால் அவரோட பழகும் போது தான் அவரோட வேற ஒரு முகம் தெரிஞ்சுது. ரொம்ப நன்றி சார். இந்த பயணத்தை எனக்கு ஒரு சும்மா ஒரு கிஃப்டா கொடுத்த சண்முக பிரியனுக்கு பெரிய நன்றி. இயக்குனர் சண்முக பிரியன் ஒரு செம்மையான ஒரு சோல் உள்ள மனுஷன். அவருக்கு வந்து இந்த படத்து மூலியமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஷான் ரோல்டன் அப்படிங்கிற ஒரு கலைஞன் நண்பனா மாறி இருக்காரு. அது ஏன்னா ஐயா நேற்று சொன்னார் அவரு திருச்சி ஏர்போர்ட்ல, ஐயா நான் என்னை வந்து எவ்வளோ வந்து ஷானையா மாத்திருக்காரு தெரியுங்களா? நான் நிறைய கோவப்படுவேன், அது மாதிரி இருக்கு. நான் நிறைய வந்து எனக்கு சில பழக்க வழக்கம்லாம் இருந்தது, அதெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஷானையா ஒரு நல்ல கலைஞன் மட்டும் இல்லை, ஏன்னா ஒரு நல்ல கலைஞன் பொறுப்பான விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் அவரு. அதே மாதிரி ஒரு நண்பனா தான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இயக்குனருக்கு அது வந்து ஒரு பெரிய பாடமா இருந்து அவரை நல்வழிப்படுத்துனதுல ரொம்ப எனக்கு ஹாப்பி. அவர் சொல்லும் போது அவ்வளோ சந்தோஷமா சொன்னாரு. ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட நானும் சேர்ந்து இந்த வருடம் விகடன் விருது வாங்கினதுல நான் பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஐயா. உங்களோட சேர்ந்து இன்னும் நிறைய பயணம் நான் தொடரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட கதாநாயகிகள் மீனாட்சி இப்பதான் நாங்க பாக்குறோம் நேர்ல. லாஸ்ட் டைம் வந்து பிராட்வேல பார்த்தோம் நாங்க கோயம்புத்தூர் ஃபர்ஸ்ட் பிரீமியர் ஷோல. இப்பதான் அவங்க வந்திருக்காங்க. சுஷ்மிதா மேம், உங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய தமிழ் நல்ல படங்கள் கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி. விக்ரம்பிரபு சார், ரொம்ப ரொம்ப யதார்த்தமா ரொம்ப சூப்பரா பண்ணீங்க. உங்களோட இது எனக்கு 3வது படம், வாகா, புலிக்குத்தி பாண்டி, இப்ப இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். நிறைய வந்து நான் உங்களுடைய டிராவல் ஆகணும். எங்க அப்பாவோட வந்து பிரபு சாருக்கு பெரிய, சிவாஜி சாருக்கு பெரிய ரசிகர். அதனாலேயே பிரபு சார் படத்துக்கு மட்டும்தான் கூட்டிட்டு போயிருக்காரு.
ஸோ இன்னைக்கு அவர் இருந்தாருன்னா அவ்வளோ ஹாப்பியா இருப்பாரு. அவர் இல்லை, இருந்தாலும் அவரோட ஆத்மா எங்கேயோ இருந்து இதை கேட்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சக்தி சார், ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். உங்களோட நாங்க படம் பண்ண எல்லா படமும் நீங்க சூப்பரா கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். யுவராஜ், இந்த படத்துல நான் இருக்கிறதுக்கு பெரிய காரணம், இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து ரொம்ப நல்லபடியா இந்த படத்துக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்துருக்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மறுபடியும் எல்லாருக்குமே பெரிய நன்றி. பை.